ஏன் பத்து வாதைகள் தெரியுமா? நைல் நதி தண்ணீரை ரத்தமாக மாற்றினார். முதலாவதாக நைல் நதி தண்ணீரை ரத்தமாக மாற்றுகிறார். நதிகளை வணங்கி கொண்டிருந்தார்கள் எகிப்தியர்கள். நதிதான் அவர்களுக்கு கடவுள், தண்ணீர் தான் கடவுள். அவர்கள் வணங்கிற கடவுளை ஆண்டவர் ரத்தமாக மாற்றினார். நீ வணங்குகிற தெய்வம் ரத்தமாகிய தெய்வம் என்று ஆண்டவர் அவர்களுக்கு புரிய வைத்தார். ரத்தமாகிய தெய்வம் புரிந்து கொண்டால் கர்த்தரை நீங்கள் மகிமைப்படுத்துவீர்கள். அப்போ எகிப்தியனே, நீ வணங்கிய தெய்வம் தண்ணீர் அல்ல, அது ரத்தமாகிய தெய்வம் என்று அவர் புரிய வைப்பதற்காக முதல் அற்புதத்தை செய்கிறார். இரண்டாவது அற்புதம், தவளைகளை வணங்கி கொண்டிருந்தார்கள் எகிப்தியர்கள். தவளைகளை வணங்கி கொண்டிருந்தபடியினால் தெய்வம் அவர்களிடத்தில் தவளைகளை அனுப்புகிறார். தவளைகள் போய் அவர்கள் மஞ்சத்தில் ஏறுகிறது. அவருடைய வீடுகளிலே, ரூம்களில், அறைகளில் லட்சக்கணக்கான தவளைகள் வருகிறது. தவளைகளை பார்த்தோடனே சீ சீ போ போ என்று சொல்கிறான் மன்னன். ஆண்டவர் சொல்லுகிறார், ஃபாரோ, அது உன்னுடைய கடவுள் அல்லவா? நீ அந்த தவளை கடவுளை போல வணங்கினாய் அல்லவா? உன்னுடைய கடவுள் நீ ஏன் சீ என்று சொல்லுகிறாய்? எடுத்துக்கொள், ஆயிரக்கணக்கான கடவுள்களை எடுத்துக்கொள், உன் வீடு நிறைய உன் கடவுள்கள் தான் இருக்கிறார் என்று சொன்னார். ஆனால் மன்னன் சொன்னான், இல்லை இல்லை, அது எனக்கு வேண்டாம், அந்த கடவுள் எனக்கு வேண்டாம் வேண்டாம் என்று அவர் கூக்குரலிட்டான். இரண்டாவது வாதையிலே அவன் வணங்கின கடவுளையே அவனுக்கு வாதையாக அனுப்பி வைத்து அவனை சோதித்த தெய்வம் சர்வ வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார்.